செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள திருவிசநல்லூரில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ஸ்ரீதர ஐயாவால் வாழ்ந்துள்ளார். அவர் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு முன் பசி என வந்த ஒருவருக்கு உணவளிக்கவே சம்பிரதாயங்களை மீறியதாக கூறியதுடன் பரிகாரங்க பரிகாரமாக கங்கையில் நீராட வேண்டும் என அப்பகுதியினர் தெரிவிக்கவே ஸ்ரீதர ஐயாவால் தனது வீட்டு கிணற்று முன் கந்தாஷ்ட ஸ்தோத்திரங்களை பாடி இறைவனை மனமு மனமுருகி வேண்டிட கங்கை நீர் கிணற்றில் பொங்கியதாக ஐதீகம். ஆண்டுதோறும் கார்த்திகை அமாவாசையில் இங்கு உள்ள கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வரும் நிகழ்வு நடக்கும். அந்த வகையில் இன்று அதிகாலை ஸ்ரீதர ஐயாவால் மடத்தில் உள்ள புனித நீர் கிணற்றுக்கு விசேஷ பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து கிணற்றில் பொங்கி வரும் கங்கை நீரில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வரிசையில் நின்று புனித நீராடி வழிபட்டு வருகின்றனர். மேலும் திருவிசநல்லூரில் கல்லணை பூம்புகார் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் விதமாக பக்தர்களின் பாதுகாப்புக்காகவும் Thiruvidaimarudur D S P G K Raju தலைமையில் மூன்றுக்கும் மேற்பட்ட காவல் ஆய்வாளர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பக்தர்கள் வசதிக்காக கும்பகோணத்தில் இருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
சாலைகளில் வீசி எறியாம தயவு செஞ்சு அதை ஓரமாக குப்பை தொட்டி கிடச்சதுன்னா குப்பை தொட்டியில் போடவும், இல்லைன்னா கையிலே எடுத்துன்னு போயிடுங்க. அந்த டப்பாவெல்லாம் தூக்கி எறிய வேண்டாம். ட்ரம்மு தண்ணி காலியாகாம ட்ரம்மு.